கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை மறுபடியும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். முதல் 17 நாட்களில் ஆண்டவராய் இயேசுவின் சிலுவையின் மூலமாய் கிடைத்த நன்மைகள் என்ன, அற்புதங்கள் என்ன, விடுதலை என்ன என்பதை நாம் தியானித்தோம். 17வது நாளிலிருந்து நேற்றைய தினம் 21வது நாள் வரையிலும் ஆண்டவராய் இயேசு சிலுவையிலே மரிக்கப் போகும் அந்த கடைசி நேரத்தில் சொன்ன வார்த்தைகளை தியானித்தோம். அதன் வரிசையில் இன்றைக்கு 22வது நாளாக யோவான் 14ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். வேதம் இப்படியாக சொல்லுகிறது: நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை நான் செய்வேன். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நாம் எதை கேட்கிறோமோ அந்த நாமத்தில் விடுதலை உண்டு, அந்த நாமத்தில் அற்புதம் உண்டு, அந்த நாமத்தில் சுகம் உண்டு. நாம் ஜெபிக்கிற எல்லா ஜெபத்திற்கும் பதில் உண்டு. இந்த இயேசுவின் நாமத்தை நாம் சொல்லும் பொழுது அது எதை உணர்த்துகிறது தெரியுமா? அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாம் விசுவாசிக்கிறோம் என்பதை உணர்த்துகிறது. அந்த இயேசுவின் நாமத்தை நாம் சொல்லும் பொழுது அவர் தெய்வம், அவர் உன்னதமானவர் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம் என்பதை உணர்த்துகிறது. அந்த இயேசுவின் நாமத்தை நாம் எப்பொழுதெல்லாம் அறிக்கை பண்ணுகிறோமோ அப்பொழுதெல்லாம் விடுதலை உண்டு, அப்பொழுதெல்லாம் சுகம் உண்டு. பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போய் கொண்டிருக்கும் பொழுது பிறவியிலேயே முடவனாய் பிறந்தவன், ஐயா எனக்கு ஏதாகிலும் கொடுங்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொல்லுகிறார்கள், வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை, ஒன்றிருக்கிறது இயேசுவின் நாமம். அந்த இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்ன போது அந்த இயேசுவின் நாமத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம், அந்த மனிதனுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விடுதலை கிடைத்தது. இயேசு என்கிற நாமம் எப்படிப்பட்ட நாமம் தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்வின் தேவைகளுக்கு நிரந்தரமான தீர்வுகளை கொடுக்கிற நாமம். அன்றைக்கு மாத்திரமல்ல, அவன் வாழ்க்கைக்கு நிரந்தர தீர்வை கொடுக்கிறது இயேசுவின் நாமம். அந்த இயேசுவின் நாமத்தில் நாம் எதை கேட்டாலும் கர்த்தர் அதை செய்வார். அந்த இயேசுவின் நாமத்தினால் செய்ய முடியாத அற்புதங்கள் இல்லை. அந்த இயேசுவின் நாமத்தினால் குணப்படுத்த முடியாத பலவீனங்கள் இல்லை. அந்த இயேசுவின் நாமத்தினால் செயல்பட முடியாத மாற்றங்களும் நன்மைகளும் இல்லை. அவ்வளவு வல்லமையுள்ள நாமம்தான் அந்த இயேசுவின் நாமம். இன்றைக்கே உங்கள் வாழ்வில் போராட்டங்கள் இருந்தாலும், இழப்புகள், கஷ்டங்கள், எதிர்மறையான செயல்கள் இருந்தாலும் இயேசுவே என்று கூப்பிட்டு பாருங்கள். அந்த இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கும் என்பதை சொல்லி பாருங்கள். இந்த இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடக்கும். ஒவ்வொரு ஜெபத்தை நாம் ஏறெடுக்கும் பொழுதும் முடிவிலே இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே என்று நாம் சொல்லுகிறோம். அந்த இயேசுவின் நாமத்தினால் நாம் அறிக்கை பண்ணும் பொழுது பிதா இந்த இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருகிறார். அது மட்டுமல்ல, இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது பிசாசு பயந்து ஓடுகிறான். அந்த நாமத்தை நாம் அறிக்கை பண்ணிவிட்டாலே அதற்கு மேல் அவனால் செயல்பட முடியாது என்கிற பயம் அவனுக்குள்ளே வந்து விடுகிறது. அதற்கு மேல் அவன் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியாது என்கிற ஒரு அதிர்வும் பயமும் அவனை பிடித்து விடுகிறது. இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுதே பிசாசு ஓடி விடுகிறார் நம்மை விட்டு. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் சோதனைகள், பலவீனங்கள், ஏமாற்றங்கள், தடைகள் வருகிற பொழுதெல்லாம் ஜெபம் பண்ணிவிட்டு இயேசுவே உம்முடைய நாமத்தில் நாங்கள் கேட்கிறோம் என்று சொல்லி பாருங்கள். இந்த ஜெபத்தின் மூலமாய் மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடைபெறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த சிலுவை நமக்கு கற்றுத்தருகிற காரியம் அதுதான். இயேசுவின் நாமத்தில் எல்லாம் ஆகும். அதைத்தான் வாசிக்கிறோம். நாம் இன்னும் கொஞ்ச காலத்தில் உலகம் என்னை காணாது, கடைசி நிமிடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறேன், நான் போகும் தருணம் வந்துவிட்டது, நீங்கள் இயேசுவின் நாமத்தில் கேளுங்கள், அற்புதங்கள் நடக்கும் என்று இயேசு சொன்னார். அதன்படியாகவே நீங்களும் விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்தில் எல்லாம் ஆகும் என்று நம்பிக்கையோடு ஜெபித்து பாருங்கள். அந்த இயேசுவின் நாமத்தில் அற்புதம் உண்டாகும். God bless you. Amen.